குன்னூர் உபதலை பஞ்சாயத்திற்குட்பட்ட சின்ன கரும்பாலம் பகுதியில் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட சமுதாய கூடத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்டம் உபதலை ஊராட்சிக்கு உட்பட்ட சின்ன கரும்பாலம் பகுதியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பது லட்சம் செலவில் புதிதாக சமுதாய கூடம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதனை சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் ரிப்பன் வெட்டி பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். விழாவில் உபதலை ஊராட்சி தலைவர் பாக்கியலட்சுமி சிதம்பரம் வரவேற்று பேசினார். முன்னதாக தலைமை வகித்த குன்னூர் சார் ஆட்சியர் சங்கீதா பேசுகையில், அரசு பல்வேறு திட்டங்களை மக்களுக்காக செயல்படுத்தி வருகிறது. இதில் தற்போது இங்கு புதியதாக கட்டப்பட்டு திறக்கப்பட்டுள்ள இந்த சமுதாய கூடத்தை கிராம மக்கள் சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பேசினார். பிறகு பேசிய சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், தமிழக அரசு மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதில் குறிப்பாக மருத்துவம், கல்வி, நியாய விலைக் கடைகளை அதிகப்படுத்தி மக்களுக்காக சிறப்பான சேவையாற்றி வருகிறது. எனவே தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் அமைச்சர் உதயநிதிக்கும் பாராட்டு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் கனிசுந்தரம், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் மீனா, ஊராட்சி ஒன்றியம் பெருந்தலைவி சுனிதா நேரு, ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவி நாகேஸ்வரி, உபதலை ஊராட்சி துணைத் தலைவர் செல்லக்குமார் மூர்த்தி, ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் மஞ்சுளா, ஊர் தலைவர் மயில் சுப்பிரமணி, ஊர் பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இருக்கு. இனி இந்த ஊரில் எந்த விசேஷம்னாலும் இங்கே பண்ணிக்கலாம்.